தமிழ்நாடு மாணவர் இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தேதி 12/1/2024. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பக்கத்தில் மடந்தையிலேருந்து மோகன். இன்றைக்கி வயலில் வந்துட்டு தென்னை நடுறோம். அண்ணன் வந்து ரவி அண்ணன் அவங்க வந்து குழி எடுத்து வரப்பு சரிவில் குழி எடுத்து தென்னை வச்சிட்ருக்கோம். அன்னைக்கு வெறும் இந்த வெண்டைக்காயும் அவரையும் எங்கள் அப்பா பறிச்சுட்டு வந்திருந்ததை நான் ஒரு ஒளிப்படம் எடுத்து போட்டிருந்தேன். அது வயலில் எப்படி காய்ச்சிருக்குன்ட்டு எடுக்கணுன்ட்டு இன்றைக்கி தான் வந்தேன். பொங்கலுக்காண்டி சென்னையிலேருந்து ஊருக்கு வந்து இன்றைக்கி தென்னை நட்டுட்ருக்கோம். இந்த வரப்பில் வச்ச அவரை வந்து காய்ச்சிருக்கு இந்த கொடியில் நல்லா. இதுதான் அந்த இது அண்ணன் மலைக்கண்ணன் அண்ணன் வந்துட்டு கொஞ்சம் பறித்து கொடுத்தாப்புல, எனக்கு கையில் பறித்து கொடுத்தாப்புல. எனக்கு தெரியல முதல்ல காய் பார்த்தீங்கன்னா அப்புறம் கீழே இருக்குது. இது வந்து நம்ம வந்து உரக்கடையில் வாங்கின அவரை விதை தான். நான் விதைச்சி விட்டதோட சரி இந்த வரப்பில் இது ஃபுல்லாக இந்த நெட்டு ஒரு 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 பாக்கெட்டு தான், 10 ரூபா பாக்கெட்டு. ஒரு 10-15 விதை தான் இருந்திருக்கும். அது வச்சேன். இந்த வெள்ளையாக பூத்துருக்கிறது தான் இந்த அவரை. இன்னும் இந்த அங்கிட்டெல்லாம் பிஞ்சு கிடக்கு நிறையா. நான் காமிக்கிறேன். செந்தோண்டி இது வரும். இந்த செந்தோண்டி இப்போ என்னை போட்டு தள்ளிடுச்சு. செந்தோண்டி இந்த வருங்க பார்த்து கொஞ்சம் பதமாக தான் வர்றேன். இருந்தாலும் இப்போ பார்த்துட்டே இருந்தேன். செந்தோண்டி போட்டு தள்ளிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே கீழே இது வந்து முசு முசுக்க கிடக்கு. இந்த இருக்கு பாருங்க, செந்தோண்டி ஒன்று போட்டுருச்சு. இந்த இருக்கு பாருங்க, இது ஒரு அவரை. ஆமாம், இது ஒரு அவரை செடி. இந்த ஒரு அவரை. ஒரு அறுவடை முடிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு ரெண்டாவது அறுவடை கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. செந்தோண்டி நிறையா கிடக்கு. அரிக்குது. இந்த வெள்ளையா இது பூத்துருக்க ஃபுல்லாக இனிமேல் பிஞ்சு வைக்கும். இந்த வெள்ளையா பூத்துருக்கிறதுல பூரா இங்கே இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்னதாக பிஞ்சு வச்சுருக்கு. பூவில் இருந்து பிஞ்சு வருது. அந்த இந்த இந்த இங்கே இதில் நல்லா தெரியும். ஒன்றுமே இல்லை, நான் விதைச்சதோட சரி. மழை பெஞ்சு இந்த இங்கிட்டு ரெண்டு இருக்குது. இங்கே இங்கே வந்துருக்கு, இங்கே வந்திருக்கு. இதிலலாம் பிஞ்சு பிஞ்சு வச்சுருக்கு. அடுத்து இப்போ பெருசாக பெருசாக இது பண்ணலாம். சின்ன பிஞ்சு இது நெட்டு தான். இந்த நெட்டு இங்கே வச்சோம். வெண்டை ஃபுல்லாக அந்த பக்கத்து இருக்குது. இன்றைக்கி இந்த இது வந்து பூங்காறு வயல், இன்னும் தண்ணி இருக்குது. அந்த மொதல் வயல் 60ஆங்குரு நல்லா விளைஞ்சிருச்சு. விளைஞ்சிச்சு. தண்ணியை கொஞ்சம் பாய்ச்சி விட்டு அறுவடை பண்ணலான்ட்டு இன்னொரு காணொலியில் அது போட. நன்றி.